நான் பாவிமா. அம்மா என்ன நாங்க எங்க போனாங்கன்னு தெரியல. நான் என்ன பண்ணுவேன்?
அடி பாவி, பொம்பளைக்கு இருக்க வேண்டிய பொறுமையும் நிதானமும் உனக்கு கொஞ்சம் கூட கிடையாதாடி. தப்பு செஞ்சுட்டேன்னு இப்ப அழுதா வீட்டை விட்டு போன விசாலம் திரும்ப வந்துடுவாளா? உன் அப்பனுக்கு ஆத்தாளுக்கும் நீயே கொல்லி வச்சிட்டியேடி. உங்க அப்பாவுக்கு ஒரு தொடுப்பு இருக்கு, அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குன்னு கிருஷ்ணனுடைய அப்பா எங்கிட்டயே மறைச்சாருன்னா காரணம் இல்லாமலையா? எந்த நேரத்திலையும் நீ விசாலத்துக்கிட்ட உண்மையை சொல்லவே கூடாதுன்னு அழகேசன் தம்பிகிட்ட சத்தியம் வாங்கினாருன்னா அதுவும் சும்மாவா? தேவி இனிமே நம்ம குழந்தை, அவளை கடைசி வரைக்கும் நீங்க தான் வச்சு காப்பாத்தணும்னு என்கிட்டயும் கிருஷ்ணங்கிட்டையும் வாக்குறுதி வாங்கினாருன்னா அதெல்லாம் சும்மாவா? தேவி நீ சேர்ந்து பொங்க பானைய உடைச்ச மாதிரி எல்லாத்தையும் உடைச்சிட்டீங்களே, உடைச்சிட்டீங்க.
அம்மா, அம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா. நான் தெரியாம உணர்ச்சிப்பட்டு பேசிட்டேன்.
போடி. உன்ன என்ன சொல்றது?
இல்லம்மா, ரஞ்சினி அக்கா காரணமே இல்ல, நான் தான் எல்லாத்துக்கும் காரணம். நீங்க சொல்ல சொல்ல கேட்காம அப்பாவை பாக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டல் போனது என்னோட தப்பு தான். நான் தான் ஏழரை பிடிச்ச மாதிரி அங்க போய் விஷாலாட்சி அம்மா வீட்டை விட்டு துரத்திட்டேன். நான் உயிரோட இருக்கிறதே பாவம்மா.
தேவி, உன் மேல எந்த தப்பும் இல்லம்மா. அப்பா அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்காருன்னா பெத்த பொண்ணுக்கு மனசு துடிக்காமலா இருக்கும். அழகேசனப்பா சூழ்நிலை சந்தர்ப்பத்தால தப்பு பண்ணிட்டாரு. இவ்வளவு நாளா யாருக்குமே தெரியாம இருந்த விஷயம் நம்ம குடும்பத்துக்கு அந்த கெட்ட நேரத்தால தெரிஞ்சு போச்சு. அதுக்கு நீ என்னம்மா பண்ணுவ? நீ எதுக்கு மனசு போட்டு குழப்பிக்கணும்?
ஆமா தேவி, நீ எங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்ல, அந்த குடும்பத்துக்கும் குழந்தைதான். எங்க எல்லாருக்குமே நீதான் செல்ல பொண்ணு.
தேவி, உன்னை நான் எப்பவோ மனசார தங்கச்சியா ஏத்துக்கிட்டேன். ஆனா நீ என் கூட பிறந்த தங்கச்சின்னு தெரிஞ்சப்போ என் மனசுல சின்னதா ஒரு பொறாம வந்துச்சு. ஏன்னா அண்ணாமலை அப்பாவுக்கு என் மேலதான் பாசம் அதிகம், என்னதான் உயிருக்கு உயிரா வளர்த்தாருன்னு நான் இவ்வளவு நாளா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என்னை விட உன் மேல அதிக அக்கறை காட்டி உனக்காக உயிரை விட்டுருக்காருன்னா எனக்கு பொறாமையா இருக்குமா?
ஆமா, அவரோட சாவுக்கும் நான் தான் காரணம்.
இல்ல இல்லம்மா, இல்ல, இங்க பார், நீ அதே நினைச்சிட்டு இருக்காத. இப்ப சொல்றேன் தேவி, என் அம்மா உன்னை ஏத்துக்கிறாங்களோ இல்லையோ, நான் உன்னை என் தங்கச்சியா ஏத்துக்கிட்டேன். நீ அழாத.
கிருஷ்ணா, உனக்கு ஒரு கடமை இருக்கு. விசாலம் எங்க போனான்னு கண்டுபிடிச்சு அவளை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்து அழகேசங்கிட்ட ஒப்படைக்க வேண்டியது உன் பொறுப்பு. அது வரைக்கும் நீ சாப்பிடக்கூடாது, தூங்கக்கூடாது. விசாலத்துக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அது நமக்கு தீராத பழியாயிடும். உங்க அப்பாவுக்கு நீ கொடுத்த வாக்குறுதி அர்த்தம் இல்லாம போயிடும்டா. செவியாடா.
கண்டிப்பா செய்யறேம்மா.
அழாத ரஞ்சினி,
நான் பாவி, புத்தி கெட்டவ, எல்லா பிரச்சனையும் என்னாலதான் வந்துச்சு.
உன் இடத்துல யாரு இருந்தாலும் இந்த மாதிரிதான் உணர்ச்சி வசப்பட்டிருப்பாங்க. நீ மட்டும் என்ன விதிவிலக்கா?
இல்லத்த, தேவி அண்ணாமலை அப்பாவுக்கு பிறந்த பொண்ணு கிடையாது, அழகேசன் அப்பாவுக்கும் சரஸ்வதிக்கு பிறந்த பொண்ணு தானே தெரிஞ்சதும் நான் வாயை மூடிட்டு இருந்திருக்கணும். அண்ணாமலை அப்பாவுக்கு இருந்த பெருந்தன்மை, பாரதி அம்மாவுக்கும் கிருஷ்ணனுக்கு இருந்த பொறுமை எனக்கு இல்லாம போச்சு. நான் எவ்வளவு பெரிய முட்டாள.
என்கிட்ட எப்போ இருக்க கெட்ட குணம் உணர்ச்சது பட்டு எடுத்தெறிஞ்சு பேசுறது. எல்லா விஷயத்திலும் நடந்துக்கிற மாதிரி அப்பா விஷயத்துலயும் நடந்துகிட்டேன். அவரை பார்த்து நீங்க ஒரு கோழைன்னு கேட்டதால தானே அப்பா தேவி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு. எல்லா உண்மையும் தெரிஞ்சதாலதான் விசால அம்மாவும் கண் கடந்த இடத்துக்கு போயிட்டாங்க.
விடு ரஞ்சனி, எல்லாத்துக்கும் மூல காரணம் நான் தானே. எவ்வளவு சந்தோஷமா ஒத்துமையா நிம்மதியா இருந்த குடும்பம் அது. அதை கெடுத்து பிரிச்ச பாவி நான் தானே. தேவி விஷயம் தெரிஞ்ச உடனேயே முகுந்தனை தூண்டி விட்டு அண்ணாமலை மாமாக்கு எதிராக பேச வச்சவன் நான் தான். அண்ணாமலை மாமா சாவுக்கு காரணமாக இருந்தவனும் நான் தான். கடைசி வரைக்கும் தன்னோட தம்பி குடும்பம் நல்லா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக உண்மையை சொல்லாமலேயே உயிரை விட்டவர் அண்ணாமலை மாமா. அவர் கால் தூசிக்கு பெறுவேனா நான்? மாமா இறந்ததுக்கப்புறம் தேவியையும் அரவணைச்சுக்கிட்டு அவ்வளவு கஷ்டத்திலையும் குடும்பத்தை காட்டி காத்து வந்துட்டு இருக்கிறவங்க பார்வதி அத்தை. அவங்கள நாம கோயில் கட்டித்தான் கும்பிடணும். அழகேசன் மாமாவா எப்படிலாம் பண்ணான்னு நினைக்கிறப்போ எனக்கே அதிர்ச்சியா இருந்துச்சு. எல்லாத்துக்கும் மேலே நான் பண்ண பாவகாரியங்கள் என் கண்ணு முன்னால பேயா பிசாசா பயமுறுத்த ஆரம்பிச்சிருச்சு. எல்லாத்துக்கும் நான் பண்ண வேண்டிய பரிகாரம், காணாம போன விசாலத்தை எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி அவங்க காலில் விழுந்தாவது திரும்பவும் கூட்டிட்டு வந்து அழகேசன் மாமாவோட சேர்ந்து வாழ வைக்கிறது தான்.
அண்ணே, பழசெல்லாம் நினைச்சுக்கிட்டு ஏன் உன் மனசை வருத்திக்கிற? நடந்த பிரச்சனைக்கு நீங்களும் அண்ணியோ காரணம் இல்ல. இதோ இங்க நிக்கிறாள் என் பொண்டாட்டி, இவளுடைய அண்ணன் ராஜேந்திரன் தான் காரணம். உங்களால அந்த குடும்பம் இழந்த பணத்தை திரும்பவும் கொடுக்கணும், உங்க மேல விழுந்த பழிய தீக்கணும்னு நான் அந்த ராஜேந்திரன் கிட்ட இருந்து பணத்தை அடிச்சிட்டு வந்தது தப்பே இல்லை. நீங்க அழகேசன் மாமா கிட்ட பணத்தை சேர்த்ததும் தப்பில்லை. ராஜேந்திரன் ரவுடிங்களை வச்சு மாமா அடிச்சதுதான் தப்பு. அதான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம்.
டேய் முருகா, நடந்ததே பேசி வருத்தப்பட்டுட்டு இருக்காம விசாலம்மாவை கண்டுபிடிக்கிற வழி என்னன்னு பாரு. அந்த வீட்டை கட்டி ஆண்டவங்க அந்த அம்மா. அவங்க இல்லைன்னா அந்த குடும்பம் வழிநடத்த ஆள் இல்லாம தடுமாற ஆரம்பிச்சிரும்.
ஏய், யாரா வீட்டுல? இன்னைக்கு என்ன பண்றேன் போறா? டேய் வெளியே வாடா. அண்ணனும் தம்பியுமே சேர்ந்து என்ன முட்டாளாகலான்னு பாக்குறீங்களாடா? டேய், நான் ஏமாற மாட்டேன்டா. டேய் ஏய் வெளியே வாடா, வெளியே வாடா. டேய் டேய், என்கிட்ட ஏமாத்தி பணத்தை வாங்கிட்டா நான் சும்மா விட்டுருவேனாடா? வாங்க முதலாளி, உன் தம்பியை வச்சு அழகா பிளான் பண்ணி என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டல. நான் எவ்வளவு பெரிய கிரிமினல், எத்தனை கிரிமினல்ஸோட படை இருக்குன்னு தெரியுமா உனக்கு?
மரியாதை பணத்தை திருப்பி கொடுத்துரு, அப்பதான் உங்க ரெண்டு பேருக்கு நல்லது.
ஏய்,
ஏய்
பணமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. வீட்டு வாசல்ல குடிச்சிட்டு சத்தம் போடுற வேலையில வச்சுக்காத, மரியாதை ஓடிப்போடு.
ஏய் முதலாளி, உங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்காம நான் போக மாட்டேயா?
ஏ, அதான் அந்த பணம் சேர வேண்டிய இடத்துல சேர்ந்தாச்சுன்னு சொன்னல. நீ தலைகீழ நின்னலாம் அது கிடைக்காது, போ.
நான் போக மாட்டேன் மாப்பிள்ள, போக மாட்டேன். என் பணத்தை வாங்காம நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்.
ஏய், உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்ல? எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு தெரியுமா? விசாலம்மா வேற வீட்டை விட்டு போயிட்டாங்க.
என்னது
நீ ஆரம்பிச்சு வச்ச பிரச்சனையோட ஏகப்பட்ட பிரச்சனை சேர்ந்து விசாலம்மா கண்காணாத இடத்துக்கு எங்கேயோ போயிட்டாங்க.
போடா, அவங்க போனா எனக்கு என்ன? ஏன் பணத்தை கொடுக்க சொல்ல?
இங்க பார், அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பயங்கர கொலவெறியில இருக்காங்க. நீ இங்க நின்னு கத்திக்கிட்டு இருந்தனா அடிச்சே கொன்னுடுவாங்க உன்னை. மரியாதை போயிடு.
முடியாது. நான் முன்ன வச்ச கால பின்னாடி வைக்கிறதே கிடையாது. முடிவு எடுத்தா எடுத்ததுதான்.
நீ கத்திக்கிட்டே கடை எக்கேடோ கேட்டுப்போ.
ஏய் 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 ஏய், நான் விட மாட்டேன்டா, பணத்தை விட மாட்டேன்.
நீங்க எல்லாரும் உள்ள போங்க, வாங்க. சிப்பா, நீங்க போங்க மாமா.
டேய் பணத்தை விடுடா.
இந்த பக்கம் வராத, போ.
டேய் டேய் பணத்தை பணத்தை விடுடா. டேய் கதவை தூர. ஏய் கதவு தூரையா இல்லையா? எல்லாருமே சேர்ந்து கதவை சேர்ந்துட்டா நான் சும்மா போயிடுவேனா? உங்களை கதிகலங்க வைக்கிறா இல்லையான்னு பாரு. ஒரு சீட்டிங்கிட்டே சீட்டிங்கா. உங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்காம இந்த ராஜேந்திர விட மாட்டான், விட மாட்டேன்டா, பாத்துக்கிறேன்.
என்னங்க, நான் விசால வந்திருக்கேங்க. உங்க பொண்டாட்டி விசால வந்திருக்கேங்க. என்னங்க என்னங்க, நான் உங்களை புரிஞ்சுக்காம நான் தான் கோவப்பட்டு வீட்டை விட்டு போயிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க. சந்தர்ப்ப சூழ்நிலைதான் உங்களை தப்பு பண்ண வச்சதை நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. இனிமே தேவியை என் பொண்ணா நான் ஏத்துக்கிறேங்க. கதவை தரங்க. என்னங்க, நான் உங்க கூட வாழ்ந்த முப்பது வருஷ வாழ்க்கைய நான் இழக்க தயாரா இல்லைங்க. நான் வந்துட்டேங்க. தயவு செஞ்சு கதவை தரங்க. நான் உங்களுக்கு முன்னால சுமங்கலியா நான் போய் சேர்ற வரைக்கும் நான் உங்களை ஒரு நிமிஷம் கூட பிரிய மாட்டேங்க. என்ன மன்னிச்சிருங்க. இனிமேல் நான் உங்களை விட்டு போக மாட்டேங்க. இது நான் பெத்த ரெண்டு பிள்ளைங்க மேல சத்தியங்க. தயவு செஞ்சு கதவை தரங்க, கதவை தரங்க.
விசாலம், விசாலம், டேய் முகுந்தா.
அப்பா,
ஏண்டா உனக்கு என்ன காது செவிடாடா?
என்னப்பா?
உங்க அம்மா எவ்வளவு நேரமா வந்து கதவை தட்டிட்டு இருக்கான், இங்க தானே உட்காந்துருக்க, போய் தரக்கூடாதாடா?
அப்பா,
நான் தான் மாத்திரை மூடிட்டு மதிப்பையும் கிடக்குறேன், உனக்கு அறிவானா?
ஐயோ, யாருமே கதவு தட்டலப்பா. நீங்க கனவுக்கு இது கண்டிருப்பீங்க.
எப்படா பைத்தியக்காரா, முப்பது வருஷமா உங்க அம்மாவோட நான் வாழ்ந்திருக்கேன், எனக்கு தெரியாது. எவ்வளவு நேரமா கதவை தட்டிட்டு இருக்காடா? நியாயமா நான் தான் அவ காலை விழுந்து மன்னிப்பு கேட்கணும், அவ வந்து மன்னிப்பு கேட்கிறாடா. தேவியை தான் பொண்ணா ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டாடா. ஏண்டா வாசல்ல நிக்க வைக்கலாமாடா நடுராத்திரில அவளை? இந்த வீட்டுல வாழற, இந்த கோயில்ல வாழற தெய்வம்டா அவ. நான் பாத்துக்கிறேன்டா, தள்ளி போடா.
அப்பா, அப்பா,
விசாலம் வந்துட்டேன், விசாலம்
ஐயோ மாமா,
அப்பா, அப்பா நில்லுங்கப்பா.
இதோ வந்துட்டேன், இதோ வந்து கதவை திறக்கிறேன்.
மாமா நில்லுங்க.
விசாலம், விசாலம்.
அப்பா, அப்பா, அம்மா இல்லப்பா.
எங்கம்மா போயிட்ட?
மாமா.
விசாலம், நீ எங்கம்மா போயிட்ட?
அப்பா.
விசாலம், உடனே வந்து கதவு திறக்கலன்னு கோச்சிட்டியாமா?
ஐயோ, என்னங்க போங்க.
அம்மா விசாலம், எங்கம்மா போயிட்ட?
அம்மா வரலப்பா.
என்னங்க அவரை புடிங்க.
எங்க போயிட்ட?
அப்பா
என்ன ஆச்சு?
நான் வந்து கதவு திறந்தானே, எங்க போயிட்ட?
மாமா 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 நில்லுங்க மாமா, ஓடாதீங்க.
அப்பா அப்பா நில்லுங்கப்பா. அப்பா
விசாலம்
மாமா மாமா என்ன
சொன்ன கேளுங்க.
வந்தால கதவை தட்டினால என்ன திறக்க சொல்லி கேட்டால,
மாமா? மாமா நில்லுங்க மாமா. மாமா ஐயோ, என்னங்க புடிங்க அவரை.
அப்பா அப்பா நில்லுங்கப்பா.
எங்கம்மா போயிட்ட?
மாமா மாமா வாங்க மாமா, யாரும் வரல மாமா.
அப்பா அப்பா நில்லுங்க. அப்பா வாங்க.
அம்மா எங்கம்மா போயிட்ட? நான் வந்து கதவு திறந்தானம்மா.
அப்பா ஐயோ அப்பா பாத்து.
டேய்
ஐயோ மாமா.
டேய் விசாலம் வந்து கதவு தட்டினா திறக்க சொல்லி கெஞ்சினா விட்டுட்டியடா.
அப்பா.